Gun violence awareness வந்து எல்லாருக்கும் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போட்டு அந்த மாதிரி அதை அவங்களுடைய அந்த இதை காமிக்கிறாங்க அப்படின்னு வந்து நான் படிச்சேன். கன் வயலன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது என்ன பேச முடியும் இல்லையா? ஒண்ணுமே இல்லை, மனசுக்கு அவ்வளவு கஷ்டமான ஒரு விஷயம். என்ன பேசினாலும் ஒரு தீர்க்க முடியாத ஒரு இது விஷயம் அப்படின்னு தான் வந்து தோணுது. ஆனாலும் ஏதோ பொறுக்க முடியலையே, நெஞ்சு பொறுக்குது இல்லையே அப்படின்னு சொன்ன மாதிரி ஏதோ நமக்கு தெரிஞ்சது அந்த அவேர்னஸ் வேணும்.
இது ரைட். நீங்க நம்மளுக்கு வந்து இந்த கன் வயலன்ஸ் அப்படிங்கிறது இந்த மேஸ் ஷூட்டிங்ஸ்ல நம்ம கேள்விப்படுறதுதான். பொதுமக்களுக்கு அதிகமாக இந்த கன் வயலன்ஸ் பத்தின ஒரு அவேர்னஸ் வருது. இப்போ 2023லயே ஏதோ 500க்கும் மேற்பட்ட மேஸ் ஷூட்டிங்ஸ் வந்து அமெரிக்காவிலேயே நடந்திருக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா செய்திகள்ல வந்துகிட்டே தான் இருக்கு தொடர்ந்து. இன்னும் ஒரு இது என்னன்னா, அதுவும் அமெரிக்கால வந்து ரொம்ப தீர்க்கமான ஒரு நம்பிக்கை இருக்கு, தற்காப்புக்கு துப்பாக்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறத மூணுல ஒரு அமெரிக்கர் வந்து தீர்க்கமா நம்புறாங்க. ஆனா அதே நேரம் நம்ம டேட்டா எடுத்து பார்த்தோம்னா 100 பேருக்கு 120 துப்பாக்கி இருக்கான் அமெரிக்கால மட்டும்தான். மக்கள் தொகையை விட துப்பாக்கி கூட இருக்கு. அப்போ ஒரு துப்பாக்கிக்கு மேல வச்சுக்கிறாங்க. அப்போ ஆனா அதே மாதிரி அதிகமா எந்தெந்த மாநிலங்கள்ல எல்லாம் துப்பாக்கி வச்சுக்கிற மக்கள் எந்த மாநிலங்கள்ல எல்லாம் அதிகமா இருக்கும் அங்கதான் இந்த கொலை தற்கொலை எல்லாமே நடக்குது, துப்பாக்கி சூடுனால நடக்கிறது எல்லாமே. ஆனா மிசிசிப்பி தான் ரொம்ப டேஞ்சரஸ் இது கன் பெர்மிட் லா வச்சிருக்கு போல இருக்கு. யார் வேணாலும் கன்னு வாங்கிடலாம், பேக்ரவுண்ட் செக் கிடையாது, லா என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து அது அந்த விஷயம் சம்பந்தமா ரொம்ப கண்டுக்காம தான் விடுது. அதே மிசிசிப்பில தான் வந்து ஹையஸ்ட் கன் டெத் ரேட்டும் இருக்கு. அப்போ இத பத்தி நம்ம சிந்திக்கணும். அதே நேரம் 50% மக்கள் அமெரிக்கால உள்ளவங்க சொல்றாங்க இல்ல கன் லா ஸ்ட்ரிக்டா வேணும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றவங்களும் இருக்காங்க. ஆனா துப்பாக்கி வச்சுக்கிறதும் நம்மளுக்கு தேவைன்னும் நம்புறாங்க. அப்ப இதுக்குள்ள ஒரு குழப்பமான நிலையில தான் இப்ப அமெரிக்கா இருக்கு. மேஸ் ஷூட்டிங்ஸ் வந்து மீடியாவோட அட்டென்ஷனை கவர்றதுனால நம்ம நினைக்கிறோம் இதுதான் நிறைய நடக்குது இதுதான் அப்படின்ட்டு. ஆனா அதுக்கும் மேல மத்த இந்த சூசைட் ப்ராப்ளம்ஸும் ஹோமசைட் ப்ராப்ளம்ஸும் நிறைய இந்த கன் இதுல வந்து இருக்கு அப்படிங்கிறதும் இருக்கு. இப்போ உலகத்தோட அமெரிக்காவை நம்ம கம்பேர் பண்ணி பாக்குறோம்னா எந்த நாடுகள்ல எல்லாம் கன் லாஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும் அந்த நாடுகள்ல எல்லாம் கன் ரிலேட்டட் துப்பாக்கி சூட்டு சாவுகள் வந்து குறைவாகத்தான் இருக்கு. ஸ்ட்ரிக்டான லானா இப்ப மிசிசிபி லா பார்த்தா பேக்ரவுண்ட் செக் கூட கொடுக்காம எடுக்காம கன்னை வாங்கிக்க அலோவ் பண்றாங்க. ஆனா நீங்க ஜப்பான்ல எல்லாம் பார்த்தா ஒரு பெரிய ப்ராசஸே இருக்கான். எப்படி அப்படின்னா ஒரு கன் வாங்கணும்னா முதல்ல அவங்க வந்து ஒரு ஃபுல் டே கிளாஸ் அட்டன் பண்ணணும், ஒரு ரிட்டன் எக்ஸாம் எழுதணும், அதுக்கப்புறம் அந்த ஷூட்டிங் ரேஞ்சில போய் ஒரு டெஸ்ட் எடுக்கணும், அதுல 95% ஸ்கோர் பண்ணணும்.
இதுக்கப்புறம் mental health evaluation, background check எல்லாமே இருக்கு. இந்த மென்டல் ஹெல்த் எவாலுவேஷன் ஹாஸ்பிட்டல்ல நடக்குது, கவர்மெண்ட் பேக்ரவுண்ட் செக் பண்ணுது. இதுக்கப்புறம் ஷார்ட் கன்ஸும் ரைபிள்ஸும் மட்டும் தான் வாங்க முடியும். மறுபடியும் இது எல்லாமே இந்த எல்லா வேலையும் 3 வருஷத்துல முடிஞ்சு போயிடும். மறுபடியும் 3 வருஷம் கழிச்சு எல்லா டெஸ்டும் ரீடேக் பண்ணும். இவ்வளவு பண்ணி அவங்க வந்து அதே மாதிரி சிங்கப்பூர்ல எவ்ரி இயர் கிட்டத்தட்ட இதே மாதிரி ப்ரொசீஜர், பட் எவ்ரி இயர். அப்போ அங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கன் டெத் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. ஆஸ்திரேலியா வந்து என்ன பண்ணுது, ஒரு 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 ப்ரோக்ராமே வச்சிருக்கு. நீங்க வந்து அனானிமஸா உங்க கன்னை வந்து சரண்டர், ஃபயர் ஆர்ம்ஸ் எல்லாம் சரண்டர் பண்ணிடலாம் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல. சோ ஏதாவது வச்சுட்டு நீ இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் ஃபயர் ஆர்ம்ஸ் கொண்டு போனா அதை நம்மளை பிடிச்சி உள்ள வச்சுப்பான்னு கூட வச்சிருப்பாங்க. அப்ப ஆஸ்திரேலியா அந்த மாதிரி ஒண்ணு. சோ இந்த மாதிரி இந்த நாடுகள்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கன் லாஸ் வந்து ரொம்ப, ஐ மீன் கன் டெத் வந்து ரொம்ப குறைவாவே தான் இருக்கு. ஹார்வர்ட்ல ஒரு ப்ரொஃபசர் இருக்காரு, அவர் சொல்றாரு, டேவிட் ஹெனவேன் பேர் அவரு. அவர் சொல்றாரு, நம்ம வந்து உடனே கன்னுல யாராவது சுட்டு செத்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு மென்டல் ப்ராப்ளம் இருக்கும், அவங்களுக்கு ஆங்கர் இஷ்யூஸ் இருக்கும், அவங்களுக்கு ஆல்கஹால் இருக்கும், இல்லைன்னா அவங்க வந்து ஏதாவது டிப்ரெஷன்ல இருப்பாங்க, இந்த மாதிரி என்னென்னமோ நம்ம சொல்றோம். ஆனா இந்த பிரச்சனை எல்லாம் எல்லா நாடுகள்லயுமே இருக்கு. இது ஒண்ணும் அமெரிக்காவுக்கு மட்டும் இருக்கிற பிரச்சனையே இல்ல. உடனே மென்டல் ஹெல்த் சரி, மென்டல் இல்னஸ் உள்ளவங்க எல்லாம் சுடுவாங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம வந்துடக்கூடாது. நம்ம உலகத்தோட நம்ம கம்பேர் பண்ணி பாக்குறப்போ நம்மளுடைய கன் லாஸ் தான் ரொம்ப ரொம்ப சிம்பிளா இருக்கு. அதைத்தான் நம்ம வந்து இருக்கணும், அப்பத்தான் நம்மளால இந்த பிரச்சனையில இருந்து நம்ம வெளிவர முடியும்னு அவர் இதை பத்தி ஒரு ரீசர்ச்சே பண்ணிட்டு, அவர் இன்ஜுரி கண்ட்ரோல் ரீசர்ச் சென்டர்லயே இருக்காரு. அவர் இதை பத்தி ஒரு ரிப்போர்ட்டே அவர் வெளியிட்டு இருக்கிறார். கன் லாஸ் வந்து அமெரிக்கால ஸ்ட்ரிக்டா இல்ல. நான் இன்னொரு பக்கம் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம வந்து இந்த மாரல் அப்படிங்கிறத வந்து எஜுகேஷன் அப்படிங்கிறத வந்து இப்ப உலகத்திலேயே அதை சொல்லி கொடுக்கறதே இல்லை. நம்ம வந்து ஸ்டெம் லேர்னிங் பண்ணிட்டோம். சயின்ஸ், டெக்னாலஜி, அந்த இன்ஜினியரிங், மேத், அந்த ஸ்டெம் லேர்னிங்க்கு நம்ம வந்துட்டோம். இதுக்குள்ள அந்த மாரல் கிளாஸ் அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு தெரியவே இல்லை. ஆனா இந்த மாரல் கிளாஸ்ன்னு ஒண்ணு இருக்கும்போது இந்த அறநெறி கல்வி இது ஒரு முக்கியமான ஒரு இன்கிரீடியண்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏதோ ஒரு துறையில அவங்க படிக்கும் போது இந்த அறநெறி கல்வி வந்து அந்த பிள்ளைய வந்து அந்த வட்டத்தை தாண்டி சிந்திக்க வைக்கும். இதுக்கு வந்து அப்துல் கலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே நம்ம ஒரு எடுத்துக்காட்டு அவர் ரொம்ப நல்லா இருக்கும். அவர் சொல்லியிருப்பாரு, செயற்கைக்கோள் பண்றது அவரோட மெயின் வேலை, அது ஸ்டெம்னே வச்சுக்கலாம். அதே நேரம் அவர் வந்து மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு ஒரு எடைய, குறைந்த எடையில சக்கரை நாற்காலி அவர் தயாரிச்சு கொடுத்திருப்பாரு. அவர் சொல்லுவாரு, நான் வந்து செஞ்ச எல்லா கண்டுபிடிப்புகள்லையும் எனக்கு மனநிறைவை தந்தது இதுதான் அப்படின்னு சொல்லுவார். இந்த இடத்துலதான் மாரல் எஜுகேஷன் வந்து பிளே பண்ணுதுன்னு நினைக்கிறேன். நம்முடைய கத்துக்கிற அந்த தொழில்நுட்ப அறிவை வைத்து சமுதாயத்தை பற்றி சிந்திக்க வைக்குது இந்த மாரல் எஜுகேஷன். அப்படி சமுதாயத்தின் தேவையை பற்றி சிந்திக்கிற ஒருத்தன் எப்படி இந்த வன்முறைக்கு போவான்? அந்த இடத்துல நம்ம மாரல் எஜுகேஷன் வந்து ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணணும் அப்படிங்கிறதும் என்னோட இது.
முதல்ல சொன்னாங்க இல்லையா, அந்த விஷயம் தான். அதாவது கன் ஸ்ட்ரிக்டா இருக்கணும், கன் லா ஸ்ட்ரிக்டா இருக்கணும்னு சொல்றாங்க. அதே நேரத்துல கன்ஸை வந்து முற்றிலுமா துறந்துடணும் அப்படின்றது அவங்க எண்ணமா இல்ல, அவர் ஆத்தருக்கே அந்த எண்ணம் இருக்கு. அவரே வந்து கன் வச்சிருக்கவர் தான். ஏன்னா இந்த ஊர்ல வந்து சட்டப்படி அவங்களுக்கு அந்த ப்ரொடெக்ஷன் இருக்கு. செகண்ட் அமெண்ட்மெண்ட் நம்ம சொல்றோம், அவங்க வந்து கண்டிப்பா கன்ஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு சட்டமே அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்குது, சிட்டிசன்ஸ் வச்சுக்கலாம் பொழுது. இதுல என்ன ரொம்ப முக்கியம், நீங்க மென்டல் ஹெல்த், அதுக்கப்புறம் இந்த ஆங்கர் இஷ்யூஸ்ல எடுத்து சுட்டுக்கிறது. இப்ப கூட நம்ம பார்த்தோம், ஒரு 6 வயசு குழந்தை வந்து டீச்சரை சுட்டுட்டாங்க அப்படின்ற அந்த இது. அப்ப வீடுகள்ல வந்து அப்படியே வைக்கிறாங்க, குழந்தைங்களுக்கு ஆக்சஸ் இருக்கிற இடத்துல வைக்கிறாங்க அப்படின்றது ஒரு ரொம்ப ஒரு அதிர்ச்சியான ஒரு இது. பேரண்ட் வந்து அதை கண்காணிக்கிறது இல்ல, அதை வந்து ஸ்கூலுக்கு எடுத்துட்டு வராங்க. ஸ்கூல்ல வந்து நிறைய தடவை வார்னிங் கொடுத்தும் ஸ்கூல் அத்தாரிட்டிஸும் அதை கவனத்துல எடுக்கல. 2-3 நாள் முன்னாடியே அதை வார்னிங் கொடுக்குறாங்க, இருந்துமே அந்த குழந்தை வந்து கிளாஸ் ரூம்ல போய் இப்படி பண்ணிடுறாங்க. இதுல வந்து குழந்தைய வந்து நம்ம குற்றம் சொல்ல முடியுமானா கண்டிப்பா ஒரு 6 வயசு குழந்தைய போய் நீங்க என்ன பண்ண முடியும்? அது குற்றவாளியா நம்ம பண்ண முடியாது. ஸ்கூல் அத்தாரிட்டிஸ் வீட்டுல வந்து அதை ஏன் வந்து ஆக்சஸ் இருக்கிற இடத்துல வச்சாங்க, இதெல்லாம் தான் நமக்கு பிரச்சனையா வருது. அந்த இடத்துல ஷூட்டிங் நடந்துருச்சா, இங்க நடந்துருச்சா, ஒரு வால்மார்ட்ல போனா அங்க நடக்குது, எங்க போனாலுமே ஒரு பயம் இருக்கு. நீங்க ஒரு பார்ட்டிக்கு போறீங்கன்னா அங்க ஒரு பயம் இருக்கு. ஒரு நியூ இயர் செலிப்ரேஷனுக்குள்ள நம்ம ஒரு மாலுக்கு போறோம்னா கண்டிப்பா ஒரு அச்சம் இருக்கு. பிள்ளைங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு பயமா இருக்கு. ஏன்னா டெக்ஸஸ்ல நடந்தது பாக்குறோம். இவரு ஸ்டீஃபன் கிங் எழுதுனதே வந்து 2012ல ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல அந்த மாதிரி ஒரு மாஸ் ஷூட்டிங் நடந்ததுதான் அவர் வந்து அதை எழுத வைக்கிது அந்த கன்ஸ் அப்படின்ற அந்த ஆர்டிக்கல்லையே. ஆனாலும் அவர் கடைசியா அந்த ஆர்டிக்கலை எப்படி முடிச்சிருப்பாருன்னா, ஸ்ட்ரிக்ட் லாஸ் கொண்டு வரணும் அப்படின்றதுதான் முடிச்சிருப்பாரே தவிர்த்து முற்றிலுமாக தவிர்க்க முடியுமா அப்படின்றது அது ஒரு பெரிய கேள்விக்குறினா. அகைன் இங்க வந்து அது $1 மில்லியன் பிசினஸ். நம்ம அந்த வகையில இருந்தும் பார்க்கும்போது இங்க லாபிங் எப்படி பிளே பண்ணுது, பிசினஸ் எப்படி பிளே பண்ணுது எல்லாமே நமக்கு தெரியும் அமெரிக்கால. சோ அதை வந்து முற்றிலுமா ஸ்ட்ரிக்ட் லாஸ் கொண்டு வர்றதே கூட கஷ்டம். ஏன்னா அமௌண்ட் உங்களுக்கு குறையும், வாங்குறவங்களோட இதுதான் நீங்க வாங்கணும்னா அப்ப அவனுடைய பிசினஸ் குறையதான் போகுது. சோ அது அவங்க அந்த லாபி பண்ணாங்கன்னா கவர்மெண்ட் கூட அவங்களால லாஸ் கூட கொண்டு வர முடியுமான்றது அகைன் it's big question. இதுக்கு நடுவுல நம்ம இங்க அந்த பயந்து பயந்து இருக்கிற அந்த மென்டாலிட்டி நமக்கு இருக்குதுதான். ஏன்னா இந்த இதுல வந்து ரெண்டு பார்ட்டியுமே வந்து இதை ரொம்ப ஸ்ட்ரிக்டா கொண்டு வரணும்ன்றதுல அந்த அளவுக்கு விருப்பம் இல்லாதவர்களா தான் இருக்காங்க அப்படின்றது அவங்களோட ஹிஸ்டரி இவ்வளவு நாள் படிச்சுட்டு வரும்போது. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நடந்திருக்கு, நீங்க வந்து வயலன்ஸ் இருக்குது அதனால இதை கட்டுப்படுத்தணும் போது ரெண்டு பார்ட்டியில இருக்கிறவங்களுமே அதுக்கு ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் எல்லாம் அவங்க கொடுக்கல. ஏன்னா அது அவங்களுக்கு அகைன்ஸ்டா போயிடும். இங்க சிட்டிசன்ஸ் வந்து அதை விரும்ப மாட்டாங்க, அவங்களால ஜெயிச்சு வர முடியாது. இதுக்குள்ளெல்லாம் சிக்கிட்டு இருக்கும் போது நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.
எல்லாத்துக்கும் நம்ம வந்து அரசாங்கத்தையே சில நேரங்கள்ல நம்பி இருக்க முடியாது. இப்ப வந்து குடி குடியை கெடுக்குங்கிறத கண் முன்னாடி தெரியுது. அதை அரசாங்கம் கையில எடுத்துக்கிட்ட பிறகு நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல பாருங்க. அங்க வந்து ஏன்னா ஒரு அரசாங்கத்தின் ஒரு காலாக எப்பவுமே பிசினஸ் இருக்கு. அப்போ வந்து அவங்களால ஒரு அதையும் கணக்குல வச்சு வச்சுதான் முடிவெடுக்க முடியும். ஆனால் குடிமக்களுடைய பாதுகாப்புன்னு வர்றப்போ ஒரு நல்ல அரசாங்கம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஒரு குடிமகளாக.
ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
இன்னும் அந்த gun violence அவேர்னஸ் அப்படின்னு எதுக்காக இந்த அவேர்னஸ் என்ன நமக்கு தெரிய வரணும் அப்படின்றது வந்து எனக்குமே புரியல. இது ஸ்டாப் ஆகணும், அவ்வளவுதான். மனித உயிர்கள் வந்து மதிக்கப்பட வேண்டும். எடுத்த உடனே சட்டு சட்டு அப்படின்னு சுட்டுட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? சுட்டதுக்கு அப்புறம் அந்த ஹார்வர்ட் ப்ரொஃபசர் வந்து ரிசர்ச் பண்ணி ரிப்போர்ட் கொடுத்திருக்காரு, இது வந்து அந்த மாதிரி ஒரு மென்டலி ரிட்டார்ட், அதாவது மென்டலி அஃபெக்ட் ஆயோ இல்ல வேற எதனால வந்து டிப்ரெஸ்னாலயோ பண்றது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா டக்குன்னு நாம என்ன சொல்றோம்னா சைக்கோ சுட்டுட்டாங்க தான், they are not normal அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். உண்மையான சுச்சுவேஷன் என்ன அப்படின்றது தெரியாது. பட் அதுவும் இந்த ஸ்கூல்ல நடக்கிறது வந்து என்ன ரீசன்னு நான் நிறைய தடவை வந்து யோசிச்சு பார்த்திருக்கேன். ஸ்கூல் ஷூட்டிங்லாம் வந்து எதுக்காக நடக்குது? டீச்சர்ஸ் மேல உள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு வெறுப்பா, இல்ல கிளாஸ் படிக்க முடியல அப்படின்ற அந்த ஒரு மென்டலி ஒரு ப்ரெஷர்ல இருக்கிறாங்களா, இந்த எஜுகேஷனல் சிஸ்டம் சரியில்லை அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க தானே, அந்த மாதிரியா என்ன வகையினால இந்த டீனேஜர்ஸ் எல்லாம் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்றது தெரியல. அதுக்கெல்லாம் வந்து நிறைய அவேர்னஸ் வந்து அந்த மாதிரி ஸ்கூல்ல வந்து இந்த கவுன்சிலிங் நம்ம அந்த டீனேஜர்ஸ்க்கு கொடுக்குற மாதிரி இந்த கன் ரிலேட்டடா கூட அந்த மாதிரி ஏதாவது ஒரு அவேர்னஸ் மாதிரி அந்த கிளாஸஸ் வந்து அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்குமோ அப்படின்னு நான் என்னுடைய பர்சனல் இது நான் நினைக்கிறேன். ஆனா நாம வந்து இன்னொரு கண்ட்ரில இருக்கிறோம், நம்ம ஊரை விட்டு இங்க வந்து இருக்கும்போது கொஞ்சம் பாதுகாப்பாகவும் ஒரு பயத்தோடையும் இருந்துட்டு தான் இருக்க வேண்டி இருக்குது. வெளியே போனாலே கொஞ்சம் பயம்தான். எங்க போனாலுமே பயமா இருக்கு. மாலுக்கு போனாலும் பயமா இருக்கு, வெளியே போனாலும் பயமா இருக்கு. ஒரு 9 o'clock மேல வெளியே போனாலுமே ஒரு ஃபியர் நமக்கு வந்து இருந்துட்டு இருக்குது.
எஸ்பெஷலி அந்த பார்ட்டி டைம், நீங்க கிளப்ஸ் கிட்ட போறது இல்ல வேற எந்த இடத்துக்கு போனாலுமே, அதாவது ஒரு செலிப்ரேஷனா இருக்கிற இடத்துக்கு போறது கூட பயமா இருக்கு.